வணக்கம் நண்பர்களே. எல்லா காலங்கள்லையும் எல்லாருக்குமே வயசு வித்தியாசம் இல்லாம வரக்கூடிய பிரச்சனைகள் சளி, இருமல், ஜலதோஷம்தான். ஸோ இந்த பிரச்சனைகள் வந்துட்டா ஆட்டோமேட்டிக்காக தொண்டை வலி, தொண்டை கரகரப்பும் சேர்ந்தே வந்துடும். உங்களுக்கும் மார்புல அளவுக்கு அதிகமாக சளியோட தேக்கம் உண்டாகி அதனால நீங்க அதிகப்படியான இருமலாலையும் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்பவே எளிமையான முறையில நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இயற்கை முறையில செய்யக்கூடிய இந்த அற்புதமான கஷாயத்தை ஒரே ஒரு நாளுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, ஜலதோஷம் எல்லாமே சட்டுன்னு குணமாகும். ஸோ உங்களோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வச்சு சளி இருமலை தடுக்கக்கூடிய அந்த ரெமடி எப்படி பண்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த video வை ஸ்கிப் பண்ணாம தொடர்ச்சியா கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. ஸோ பலருமே என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னா, மழை காலத்திலையும் குளிர் காலத்திலையும் தான் அளவுக்கு அதிகமா சளி தொல்லை உண்டாகும் அப்படின்னு அவங்க அஜாக்கிரதையாவே இருப்பாங்க. ஆனா நம்ம உடல்ல எப்ப நோய் எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிக்குதோ அப்பவே வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய வைரஸ் பாக்டீரியாக்கள் நம்மளோட நுரையீரல்ல நுழைய ஆரம்பிச்சு சளியவும் இருமலையும் உண்டு பண்ணும். அதுலயும் இப்ப சொல்லணும் அப்படின்னா இப்ப கோடை காலம் முடிஞ்சு காத்தடி காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஈவினிங் டைம் ஆனாலே அதிக குளிர்ந்த காத்து வீச ஆரம்பிக்குது. இந்த டைம்ல சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நிச்சயமா சளி, இருமல், ஜலதோஷம் போன்ற தொந்தரவுகள் வரத்தான் செய்யும். உங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க இந்த நாலு பொருட்களை பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய இந்த கஷாயத்தை மட்டும் ஒரு முறை குடிச்சாலே போதும். உங்க நெஞ்சில கோர்த்திருக்கிற சளி ஒட்டு மொத்தமா இலகி வாய் வழியாவோ இல்லைன்னா மலம் வழியாவோ வெளியேறும். அதை நீங்க கண் கூடவே பார்க்கலாம். இப்ப அந்த ரெமடி எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ரெமடி பண்றதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுல ஒரு இருநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இதுல நாம வந்து ஒரு மூணு பூண்டு பல் சேர்க்க போறோம். மூணு மீடியம் சைஸ்ல இருக்கக்கூடிய பூண்டு பல்லை எடுத்துட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை ரிமூவ் பண்ணிட்டு இது போல சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து இந்த பூண்டு ஸ்லைசஸை இதில் சேர்த்துக்கிறேன்.
பூண்டுல வந்து அதிக அளவுல antibacterial, antiviral, antifungus properties நிறைஞ்சு இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல நம்மளோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணக்கூடிய விட்டமின் சி சத்து இருக்கு. இன்னும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. நம்ம பூண்டை வெறும் வயிற்றுல சாப்பிடும் பொழுது அது நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சளி, இருமல், ஜலதோஷம், தொண்டை கரகரப்புக்கு காரணமா இருக்கக்கூடிய பாக்டீரியா மற்றும் வைரஸ், ஃபங்கஸை அழிச்சு வெளியேற்றும். இது உங்களை என்னைக்குமே பாதுகாப்பா வச்சிருக்கக்கூடியது. ஸோ அதுக்காக தான் நம்ம இப்போ பூண்டு பல் இதுல சேர்த்தாச்சு. அடுத்து இது கூட நான் சேர்க்க போற ரெண்டாவது பொருள் வந்து கருமிளகு. நம்ம வீட்டில் எப்பவுமே தவறாம இருக்கக்கூடியது கருமிளகு. ஒரு அஞ்சு கருமிளகு எடுத்துட்டு அதை சின்ன உரல்ல போட்டு ஒன்று ரெண்டா தட்டி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கருமிளகு கபத்தை குணமாக்கக்கூடியது. கபத்தை கரைச்சி வாய் வழியாவோ இல்லை மலம் வழியாவோ வெளியேற்றக்கூடியது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ கருமிளகு உங்களோட நெஞ்சுக்குழியில சேர்ந்து இருக்கக்கூடிய எவ்வளவு கட்டியான சளியா இருந்தாலும் அதை இலக்கி வெளியேற்றும், நுரையீரலை சுத்தப்படுத்தும், மூச்சு திணறல், அதுக்கப்புறம் மூச்சுக்குழாய் அலர்ஜி போன்ற பிரச்சனைக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது. உங்களோட நுரையீரல் என்னைக்குமே பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க கருமிளகை தவறாம சேர்த்துட்டு வரணுங்க. ஸோ கருமிளகை அஞ்சு நாம இதுல சேர்த்தாச்சு. கருமிளகு உங்க உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணும், தொண்டை கரகரப்பை குணமாக்கும், தொண்டை புண்ணுக்கு நல்ல நிவாரணம் தரும். அதே போல சளி, இருமல், ஜலதோஷம், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வரவிடாம உங்களோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ கருமிளகு சேர்த்ததுக்கு அப்புறமா இதுல நாம ஒரு பத்து Tulsi இலைகளை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய Tulsi இலைகளை எடுத்துட்டு வந்து அதை தண்ணியில போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த துளசியுமே நல்ல ஒரு சூப்பரான பொருள் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பா கபத்துக்கு அற்புத குணம் தரக்கூடியது. சளியை ஒட்டு மொத்தமா இழக்கும். நீங்க எவ்வளவு நாள்பட்டு இருமலால கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் அதுக்கு ஒரு மூணு Tulsi இலைய வெறுமனே வாயில போட்டு மென்னு சாப்பிட்டாலே போதுங்க. உங்களோட இருமலுக்கு பத்தே நிமிஷத்துல நிவாரணம் கிடைக்கும். இருமலை தணிக்கக்கூடிய அற்புத பொருள். அதே போல ஜலதோஷம், தலைவலி, காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது. உங்களோட நுரையீரலை சுத்தப்படுத்தக்கூடியது. ஆஸ்துமா, மூச்சு திணறல், மூச்சுக்குழாய் அலர்ஜி, மூக்குல இருந்து நீர் வடிகிறது, தலைவலி போன்ற பிரச்சனைகளுக்கான நிவாரணத்தை தனக்குள்ள வச்சிருக்கக்கூடியதுதான் இந்த துளசி இலை. ஸோ துளசி இலையவும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. கடைசியா இது கூட நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் இயற்கை கிருமி நாசினி. ஸோ மஞ்சள் சேர்த்திருக்கும் பொழுது அது வந்து நம்மளோட நுரையீரல்ல இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியா, கெட்ட ஃபங்கஸ், வைரஸ் எல்லாத்தையுமே அழிச்சு வெளியேற்றும். உங்க நுரையீரல்ல சேர்ந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சளியவுமே வெளியேற்றக்கூடியது. எவ்வளவு நாள்பட்ட சளியவும் கரைக்கக்கூடிய தன்மை மஞ்சள்ல நிறைஞ்சிருக்கு. நீங்க மஞ்சள் சேர்த்துக்கும் பொழுது அது நுரையீரல்ல உண்டான அசுத்தத்தை சுத்தமாக்கி எப்பவுமே நுரையீரலை சிறப்பா செயல்பட வைக்கும். உங்களோட தொண்டையில ஆரம்பிச்சு மார்பு குழி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் குணமாக்கக்கூடியது மஞ்சள். ஸோ இப்போ நாம மஞ்சள் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த பாத்திரத்தை அடுப்புல வச்சு கொதிக்க விடலாம். அடுப்பை ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, மறக்காதீங்க. அப்பதான் நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த மூலிகையில இருக்கக்கூடிய மருத்துவ குணமும் ஊட்டச்சத்தும் அந்த தண்ணியில இறங்கும். ஸோ இப்போ நம்ம அடுப்புல வச்சாச்சு. இது ஓரளவுக்கு நல்லா சூடாயிருக்கு. இப்போ பாருங்க, நல்லாவே இந்த தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நீங்க முழுவதுமா ஆற வச்சு குடிக்காதீங்க. ஓரளவுக்கு நல்லா வெது வெதுப்பான சூடுல இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இதை நீங்க சாப்பிடணும். எப்ப சாப்பிடணும் அப்படின்னா காலையில எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிவாரணம் கிடைக்கும். உங்களோட நெஞ்சு குழியில சேர்ந்திருக்கக்கூடிய சளி, அதனால வரக்கூடிய இருமல், தொண்டை கரகரப்பு, தொண்டை புண், ஜலதோஷம், தலைவலி, காய்ச்சல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளை குணமாக்கவும் நீங்க இந்த ஒரு கஷாயத்தை எடுத்துக்கிட்டாலே போதுங்க. இந்த கஷாயத்தை குடிச்சிங்கன்னா உங்க உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். அதனால எந்த ஒரு வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸாலையும் உங்களுக்கு எந்த ஒரு நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வராது. ஸோ நுரையீரல் பிரச்சனைகளான சளி, இருமல் இருக்கிறவங்க இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரான நிவாரணம் கிடைக்கும். இந்த பயனுள்ள video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே நம்மளோட video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.